ஜெய ஜெய சங்கரா சங்கரா ஹர ஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கரா சங்கரா ஹர ஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஶ்ரீ மஹா பெரியவா ஜெயந்தி என்பது காஞ்சி காமகோடி பீடத்தின் 68வது பீடாதிபதியான ஸ்ரீ சங்கர சேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பிறந்த நாளாகும். இது அனுஷ நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ மகா பெரியவா வைகாசி அனுஷத்தில் அவதரித்தவர். ஸ்ரீ மகா பெரியவா காஞ்சி காமகோடி பீடத்தின் 68வது ஜெகத் குருவாக இருந்து இறை தொண்டாற்றியவர். நண்பர்களே, இன்றைய தினம் வைகாசி அனுஷம் நட்சத்திரம். ஸ்ரீ மகா பெரியவாளின் 132வது ஜெயந்தி மகோத்சவம் ஸ்ரீ காஞ்சி மடம் மற்றும் அவற்றின் கிளைகளிலும் மற்றும் ஸ்ரீ மகா பெரியவா பக்தர்கள் பலரின் வீட்டிலும் இன்றைய அனுஷ பூஜையும் ஸ்ரீ மகா பெரியவாளின் ஜெயந்தி உற்சவத்தையும் சேர்த்து ஆராதனை வழிபாடு ஆகியவற்றை நடத்தி வருகின்றனர். நண்பர்களே, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா என்று அழைக்கப்படும் ஸ்ரீ மகா பெரியவாளின் மகிமைகளை நாம் பல வீடியோக்களில் வெளியிட்டு வருகிறோம் அல்லவா? இத்தகைய வீடியோக்களை கண்டாலே மக்களிடையே சாத்வீக குணம் மேலோங்கும், பக்தி வளரும். ஸ்ரீ மகா பெரியவா ஒரு அபரோக்ஷ ஞானி. தன் ஞான திருஷ்டியால் நம் மனதில் உள்ளவற்றை அறியும் வல்லமை வாய்ந்தவர். பாரத தேசம் முழுவதும் பாதங்களால் நடந்து கடந்த அந்த மகா பெரியவரின் பார்வை யார் மீதெல்லாம் பட்டதோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொள்ள ஒரு அற்புதம் அல்லது மகிமை இருக்கும், அனுபவம் இருக்கும். இந்த உலகின் நன்மைக்காக துறவரம் பூண்டு லட்சோப லட்சம் பக்தர்களை காத்து அருள் செய்து அவர்களை ஆன்மீக வழியில் நடத்திய அவதாரம்தான் ஸ்ரீ மகா பெரியவா அவதாரம். அந்த அவதாரம் வேறு யாரும் இல்லை, தட்சிணாமூர்த்தியின் அம்சமாய் காஞ்சி காமாட்சியின் அருளுருவாய் வாழ்ந்து இன்றும் சூட்சும ரூபமாய் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மகா பெரியவர்தான் அனுஷத்தில் அவதரித்த அந்த அற்புதர். நண்பர்களே, நாம் நம் Bhakthi Chinthana சேனலின் ஒரு 121வது வீடியோவின் மூலம் இன்றைய புனித நாளான ஸ்ரீ மகா பெரியவாளின் 132வது ஜெயந்தி தினமான இன்று அவரது சில மகிமைகளை காண்போம் வாரீர். மகிமை 1. சாட்சாத் வைத்தியநாதனுக்கு வைத்தியம் பார்த்தால் இப்படித்தான். மெட்ராஸ் சம்ஸ்கிருத கல்லூரியில் முகாம். பெரியவாளுக்கு நெஞ்சுவலி, ரொம்ப தவித்தார். ஆயுர்வேத மருந்து சாப்பிட்டும் வலி குறையவில்லை. மேனேஜருக்கு ரொம்ப கவலையாகிவிட்டது. ரொம்ப தயங்கி தயங்கி பெரியவாளிடம் சொன்னார். ஆழ்வார்பேட்டையில் டாக்டர் வைத்தியநாதனுக்கு சொல்லி அனுப்புகிறேன் பெரியவா, உத்தரவு கொடுத்தா. நேக்கு என்னமோ அவர் வந்து பார்த்தா தேவலைன்னு படுறது. அதிசயம் உத்தரவாயிற்று. டாக்டர் வைத்தியநாதையர் வந்து பட்டு துணி போட்டு நாடி துடிப்பு பார்த்தார்.
சரியாக இருந்தது. இரத்த அழுத்தம் பார்த்தார். ஏகமாக எகிரி இருந்தது. நான் பிபி எக்கச்சக்கமாக எகிரி இருக்கு, உடனே மருந்து சாப்பிடணும் பெரியவா. ஆட்டும் ஆட்டும், ஒரு அரை மணி கழித்து வந்து மறுபடி டெஸ்ட் பண்ணு. அரை மணி கழித்து டெஸ்ட் பண்ணினால் ஒரே அடியாக கீழே போயிருந்தது. நமுட்டாக சிரித்து கொண்டே, அப்போது டெஸ்ட் பண்ணிவிட்டு பிபி ஜாஸ்தின்னு சொன்னேன், இப்போது என்னடான்னா ரொம்ப கம்மிங்கிற. பிபி ஜாஸ்தியானால் என்னாகும், கம்மியானால் என்னாகும்? பிபி ஜாஸ்தியானால் ஹெமரேஜ் ஆகி உசுருக்கே ஆபத்து, குறைஞ்சி போனால் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுவா, அதுவும் ஆபத்து. பெரியவாளான குழந்தை கேட்டது, ஆனால் நேக்கு அப்படி ஒன்றும் ஆகலையே, ஹெமரேஜும் வரலை, மயக்கமும் வரலையே. டாக்டர் மண்டையை குடைந்தார். அதான் எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது. ரத்த அழுத்தம் மேலே போகிறதும் கீழே இறங்குறதும் சாதாரணமாக நடக்கக்கூடிய காரியமில்லை. பெரியவா சரீரம் பெரியவாளோட ஆக்னிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதுன்னு தோன்றது. சாட்சாத் வைத்தியநாதனுக்கு வைத்தியம் பார்த்தால் இப்படித்தான். மகிமை 2. காராம் பசு எங்கே? பெரியவா திருவிடைமருதூரில் ஸ்ரீமடம் முகாம். தினமும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜைக்கு முன்னதாக கோபூஜை நடைபெறும். அதற்காக என்று ஒரு காராம் பசு மடத்தில் இருந்தது. ஒரு நாள் கோபூஜைக்கு அந்த பசுமாடு வரவில்லை. வேறு ஏதோ ஒரு பசுமாடு வந்தது. பூஜையெல்லாம் நடந்து முடிந்தது. கார்வாரை கூப்பிட்டு அனுப்பினார்கள் பெரியவா. வெங்கட்ராமையர் வந்து வந்தனம் செய்தார். காராம் பசு எங்கே? நேற்று சாயங்காலத்தில் காலத்திலிருந்து காராம் பசுவை காணோம். தலை கயிற்றை அறுத்து கொண்டு ஓடி போயிருக்கிறது. நேற்றைக்கு தேடி பார்த்தும் கிடைக்கல. இன்னைக்கும் ஆட்கள் போயிருக்கிறார்கள். பெரியவா அனுஷ்டானங்களை முடித்து கொண்டு வெளியே புறப்பட்டார்கள். எங்கே போகிறார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. தெரு தெருவாய் நடந்து போய் குடியான தெருவுக்கு வந்துவிட்டார் பெரியவா. தெருவாசிகளுக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. ஆங்காங்கே நடுத்தெருவில் விழுந்து நமஸ்காரம் செய்தார்கள். ஒரு வீட்டை தாண்டி பெரியவா தொண்டர்கள் சூழ கடந்து சென்ற போது அந்த வீட்டின் கொல்லைப்புறத்திலிருந்து அம்மா அம்மா என்று ஒரு பசுமாடு அலறும் குரல் கேட்டது. பெரியவா அங்கேயே நின்று கார்வாரை அழைத்து வரச் சொன்னார். அவர் வந்ததும் உள்ளே போய் நமது மாட்டை ஓட்டிக்கொண்டு வா என்றார்கள். அவர் அவ்வாறே உள்ளே சென்று மடத்து காராம் பசு அங்கே கட்டப்பட்டிருப்பதை பார்த்து அதை ஓட்டிக்கொண்டு வந்து பெரியவா முன் நிறுத்தினார். மாட்டை பாசத்துடன் பெரியவா தடவி கொடுத்தார்கள். பெரியவாளிடம் அந்த வீட்டுக்காரன் வந்து வணங்கினான். இது மடத்து மாடுன்னு தெரியாதுங்க, வயல்லே பயிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது, அதனால் பிடிச்சு கட்டி போட்டேன், பண்ணிக்கணும் என்று கெஞ்சி பெரியவா காலில் விழுந்தான். பெரியவா அன்பு நிறைந்த சிரிப்பு தோன்ற அவனிடம் சொன்னார்கள், நீ ரொம்ப சிரமப்பட்டு நெல் சாகுபடி செய்திருக்கே, மடத்து மாடு மேய்ந்து உனக்கு நஷ்டத்தை கொடுத்துட்டது, அதனாலே தான் பசுமாட்டை கட்டி போட்டேன். உன் பேரில் தவறு இல்லை, நாங்கள் தான் மாட்டை சரியாக பார்த்து கொள்ளலே, உன் வயலில் மேய்ந்திருக்கு, உனக்கு நஷ்ட ஈடு தரணும். அந்த குடியானவன், அவன் சம்சாரம், குழந்தை குட்டிகள் எல்லோரும் பெரியவா காலில் விழுந்து வணங்கினார்கள். குடியானவன் சொன்னான், சாமி அப்படியெல்லாம் சொல்லப்படாது, வயல்லே மேய்ஞ்சது மடத்து பசுமாடுன்னு தெரியல, அதனாலே கட்டி போட்டேன். மடத்து பசு எங்கள் வயல்லே மேய்ஞ்சதாலே விளைச்சல் ரொம்ப நல்லா இருக்கும், அதுவே போதும், நஷ்ட ஈடு எல்லாம் வேண்டாம்.
பெரியவா குடியானவனுடைய உயர்ந்த சிந்தனையை பாராட்டும் வகையில் ஆழமாக கண்களால் பார்த்து பிரசாதம் கொடுத்தார்கள். மகிமை 3. மன அழுக்கை போக்கிக்க வழி செஞ்ச மகான். கஷ்டதசையில் தெய்வத்தை நிந்தனை செஞ்ச ஒருத்தர் ஒரு சமயம் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தார். அவர் யார், எங்கேருந்து வராருங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன்னா அவர் மடத்துக்கு அடிக்கடி வர்ற ஆசாமி இல்லை. அவர் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தது கூட ஏதோ வேலையாக மடத்து பக்கமாக வந்தவர் அப்படியே எட்டி பார்த்துட்டு போகலாமேன்னு தான். வந்தவர் வரிசையில் நின்னார். தன்னோட முறை வந்ததும் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினார். எல்லாம் கடனேன்னு செய்கிற மாதிரி தான் இருந்தது. நமஸ்காரம் செஞ்சவர் எழுந்திருந்ததும் பெரியவா அவரை பார்த்து, என்ன சுவாமியெல்லாம் திட்டுறதிலிருந்து ஒரு வழியாக ஓஞ்சிட்டே போல இருக்குது, திட்டியும் பிரயோஜனம் இல்லைன்னு தோணிடுது, அதனால் தினமும் பண்ணிட்டு இருந்த பூஜையை கூட நிறுத்திட்டே இல்லையா அப்படின்னு கேட்டார். வந்தவருக்கு அதிர்ச்சி. அதோட என்னடா இது, நாம் எதுவுமே சொல்லலை, ஆனால் எல்லாத்தையும் பக்கத்தில் இருந்து பார்த்தவர் மாதிரி பரமாச்சாரியா சொல்கிறாரேன்னு ஆச்சரியம். பெரியவா, குடும்பம் நடத்துகிறதே ரொம்ப கஷ்டமான ஜீவனமாயிடுத்து, சரியாக வேலையும் கிடைக்கிறதில்லை, பகவானை வேண்டிட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு புரிஞ்சிடுத்து. மற்றவாளுக்கெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாலேயே குடிக்கிற சுவாமி எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்ணுறார், அதான் எல்லாத்தையும் நிறுத்திட்டேன். கண் ஓரத்தில் நீர் தழும்ப தழுதடுப்பா சொன்னார் அவர். பரிவோடு அவரை பார்த்தார் பரமாச்சாரியார். ஒரு விஷயம் கேட்கிறேன், கரெக்டாக யோசிச்சு சொல்லு. ஒரு ஆஸ்பத்திரிக்கு தினமும் எத்தனையோ நோயாளிகள் வருவா. சிலருக்கு காய்ச்சல் வந்திருக்கும், சிலருக்கு பல்வலி. இவாளெல்லாம் அங்கே வந்திருக்கிறச்சே பாம்பு கடிச்சிருத்துன்னு ஒருத்தரை கூட்டிட்டு வருவா, மாடியிலிருந்து விழுந்து நினைவு தப்பிடுத்துன்னு ஒருத்தரை தூக்கிட்டு வருவா. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் டாக்டர்கள் எல்லாம் என்ன பண்ணுவா? யாருக்கு உடனடியாக சிகிச்சை பண்ணணுமோ, யாருக்கு சட்டுன்னு சிகிச்சை பண்ணலைன்னா அப்புறம் அது பிரயோஜனப்படாதோ, யாருக்கு மரண அவஸ்தை தீரணுமோ அவளை பார்க்க போயிடுவா. அதுக்காக சாதாரண காய்ச்சல்னோ தலைவலினோ வந்தவாளை டாக்டர்கள் எல்லாம் அலட்சியப்படுத்துகிறாங்கிறது அர்த்தம் இல்லை. அவளுக்கு கொஞ்சம் தாமதமாக சிகிச்சை தந்துக்கலாம், பெரிய அவஸ்தை எதுவும் வந்துடாது. ஆனால் பாம்பு கடிப்பட்டவருக்கோ விபத்தில் சிக்கினவாளுக்கோ உடனடியாக மருத்துவம் பார்த்தாகணும். சாதாரண நோயாளிகளுக்கு சிகிச்சை பண்ணுற டாக்டர்களுக்கே யாருக்கு எப்போது உதவணுங்கிறது தெரியறதுன்னா, பிறவி பிணிக்கே சிகிச்சை பண்ணி அதனால் வரக்கூடிய சங்கடங்களை போக்கக்கூடிய பகவானுக்கு யாரோட பிரச்சனையை உடனடியாக தீர்க்கணும்னு தெரியாதா? உனக்கு சுவாமியோட கடாட்சம் கிடைக்க கொஞ்சம் தாமதமாறதுன்னா உன்னை விட அதிகமாக அவஸ்தைப்பட்டு இருக்கிற யாருக்கோ உதவுறதுக்காக சுவாமி ஓடியிருக்காருன்னு அர்த்தம். அந்த வேலை முடிஞ்சதும் அவசியம் உனக்கும் அனுகிரகம் பண்ணுவார். அதுக்குள்ளே அவசரப்பட்டு தெய்வத்தை நிந்திக்கிறதும் பூஜை புனஸ்காரங்களை நிறுத்திட்டு நாஸ்திகமாக பேசுகிறதும் தப்பில்லையா?
பெரியவா சொல்ல சொல்ல கடவுளை பற்றி தப்பாக நினைச்சதும் பேசினதும் தப்புன்னு புரிஞ்சுட்டதுக்கு அடையாளமாக அந்த ஆசாமியோட கண்ணில் இருந்து தாரை தாரையாக நீர் வடிஞ்சது. அதுவே அவரோட தவறான எண்ணத்தை அலம்பி தள்ளி அவரோட மனசை சுத்தப்படுத்தி இருக்குங்கிறது நிச்சயம். மன அழுக்கை போக்கிக்க வழி செஞ்ச மகானை பரிபூர்ணமான நம்பிக்கையோடு மறுபடியும் நமஸ்காரம் செஞ்சுட்டு புறப்பட்டார் வந்தவர். அவருக்கு மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ஆச்சாரியா தரிசனத்துக்கு வந்தவா எல்லாருக்குமே இது பரமாச்சாரியா நடத்தின பாடமாகவே அமைஞ்சதுன்னு தான் சொல்லணும். கதிரவனாய் தினரும் சங்கரனே போற்றி, கரிசனமாய் நமக்கருளும் சங்கரனே போற்றி, கடை தேற்றி உய்விக்கும் சங்கரனே போற்றி, அனுஷத்தில் அவதரித்த சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி. கஞ்சமலர் கழலோனே சங்கரனே போற்றி, காஞ்சனமாய் ஒளிர்வோனே சங்கரனே போற்றி, காவியிலே மிளிர்வோனே சங்கரனே போற்றி, அனுஷத்தில் அவதரித்த சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி. காமாட்சி ரூபனே சங்கரனே போற்றி, காஞ்சி வாழற்புதமே சங்கரனே போற்றி, காத்தருளும் குருகுகனே சங்கரனே போற்றி, அனுஷத்தில் அவதரித்த சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி. கயமை குணம் மாற்றிடும் சங்கரனே போற்றி, காலபயம் போக்கிடும் சங்கரனே போற்றி, கானத்தில் குளிர்ந்திடும் சங்கரனே போற்றி, அனுஷத்தில் அவதரித்த சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி, சங்கரனே போற்றி. சரணம் சரணம் சந்திரசேகர், சரணம் சரணம் சர்க்குருவே, சரணம் சரணம் சந்திரசேகர், சரணம் சரணம் சர்க்குருவே, சரணம் சரணம் சந்திரசேகர, சரணம் சரணம் சர்க்குருவே, சரணம் சரணம் சந்திரசேகர, சரணம் சரணம் சர்க்குருவே, சரணம் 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 சரணம். ஶ்ரீ மஹா பெரியவா திருவடிகளே சரணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர.